Hello friends, I am Prithiv Sethu. சமீபத்தில் நீதிபதி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தவறு செய்த அரசு அதிகாரிகள் வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது அவருக்கு உண்டான பணங்களை பூரா எந்த விதமான தடங்களும் பண்ணாமல் பைசல் பண்ணுறதுங்கிறது தண்டனைக்குரிய ஒரு விஷயம். அப்படி செய்யக்கூடாது. அரசு அதிகாரிகள் தவறு செய்யும்போது அவங்களுடைய சம்பளத்தை முழுமையாக கொடுக்கக்கூடாது. அவங்க என்னென்ன சலுகைகள் எல்லாம் அனுபவிக்கிறாங்களோ, அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதுக்கு உண்டான தொகையை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஐயா, நீங்கள் சொல்கிறது ச அப்படியே இருக்கட்டும், ஏற்றுக்கிறோம். அதே சமயத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மந்திரி சமீபத்தில் பார்த்தோம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தவர் வெளியில் வந்தார். அவர் மேலே ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு. ஆனால் அவருக்கு ஜெயிலில் இருக்கும்போதும் எந்த விதமான தடங்களும் இல்லை, சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தார், சலுகைகள் வாங்கிக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு வேளை அடுத்த தடவை எலெக்ஷனில் நின்று தோத்தா கூட அவருக்கு சலுகைகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே அவர் கிடைக்கக்கூடிய பென்ஷன் அந்த மாதிரி சலுகைகள் வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு ஜெயில் தண்டனை அடைஞ்ச ஒரு மந்திரிக்கு ஒரு சட்டம், அதே போல் அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சால் அவருக்கு ஒரு சட்டம் அப்படின்னு இருக்கலாமா? நீதிபதி தான் இதுக்கு விளக்கம் சொல்லணும். ஏன்னா அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சால் அவங்களுக்கு அவங்கள தண்டிக்கணுங்கிற மாதிரி அரசு அந்த நீதிபதி நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு. அதில் மாற்று கருத்து இல்லை, உண்மை. அதற்கு மக்கள் வந்து உடன்படுறாங்க, தமிழக அரசும் அதுக்கு உடன்படணும்னு வச்சுக்கலாம். அதே போல் மந்திரிகளும் அந்த சலுகைகளை அடையக்கூடாது இல்லையா? அதுதானே நிஜம். மக்கள் பிரதிநிதிகிட்ட மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரியும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, மக்களுடைய வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே சட்டம் வந்து ஒன்றா தான் இருக்கணும். அதிகாரிகளுக்கு சலுகை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிகளுக்கு அதே சலுகையை எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் கொடுத்தாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழக அரசு செய்யுது, அதுக்கு ஏதாவது உங்கள் தரப்புல இருந்து பதில் இருக்குதா? ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கு எல்லா சலுகைகளும் கிடச்சிக்கிட்டு தான் இருந்தது. திரும்ப சொன்னால் அவர் சிறையில் இருக்கும்போதே நல்ல அற்புதமான சங்கீதா ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வந்ததுங்கிறாங்க. அப்புறமா ஸ்வீட்டெல்லாம் பிரமாதமான ஸ்வீட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு சிறையில் கூட இல்லை, சிறை அதிகாரி ரூமில் படுத்து உறங்குனாருன்னெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மந்திரியை மந்திரி மூலமாக அந்த அந்த அரசு அல்லது அந்த முதலமைச்சர் சலுகை அனுபவிச்சாருன்னா அவரை எப்படி வேணாலும் காப்பாற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அரசு மருத்துவமனையில் இருந்தார் அந்த மந்திரி, அவரை ஓடோடி போய் பார்த்தாரு யார்? Chief minister. அதுபோல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் சலுகைக்கு எங்கே போகிறதுன்னு நமக்கு புரியல. அரசு அதிகாரிகளும் பொதுமக்கள் பணத்தில் வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரிகளும் மக்கள் கொடுக்குற வரி பணத்தில் தான் என்ன செய்கிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பார்வை, இவங்களுக்கு ஒரு பார்வைன்னு இருக்கிறது சரியாக இருக்காது. நீதிபதி அவர்கள் வந்து இவரையும் அவரையும் ஒன்றா தான் வைக்கணுமே தவிர இவரை உயர்வாக வைக்கக்கூடாது. அதிகாரிகளை அசிங்கமாக எந்த சலுகைகளும் அவங்களுக்கு கொடுக்கப்படாதுன்னு சொல்லவும் கூடாது. ரெண்டு பேருமே ஒன்று தான். அதனால் தவறு அரசு அதிகாரி செய்திருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதி எம்எல்ஏ எம்பி அவங்க செஞ்சுருந்தாலும் சரி, தண்டனை அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே தண்டனை இவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறது தான் சரியாக இருக்கணுங்கிறது மக்களுடைய கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.